P G T R B எக்ஸாமுக்கான அந்த டேட் வந்து போஸ்ட்பண்ட் ஆகுமா? கோர்ட்டில் வந்து இப்போ கேஸ் போட்டிருக்காங்களே, அப்படி இருக்கும்போது கோர்ட்டு இதை ரிவ்யூ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ P G T R B அறிவிப்பை வந்து எப்போ பப்ளிஷ் பண்ணுறாங்க அப்படின்னா பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா முதன்மை தாள் மேஜருக்கான நியூ சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Psychology new syllabus, current affair G K new syllabus. அப்படி இருக்கும்போது P G T R B பொறுத்த மட்டும் M S C B Ed, M A B Ed, M Com B Ed, M C A B Ed படித்த எல்லாருமே வந்து அட்டம் கொடுப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுவாங்க. T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமுக்கான அந்த டேட் வந்து போஸ்ட்பண்ட் ஆகுமா? கோர்ட்டில் வந்து இப்போ கேஸ் போட்டிருக்காங்களே, அப்படி இருக்கும்போது கோர்ட்டு இதை ரிவ்யூ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி T R B போர்டுக்கு கோர்ட்டு வந்து ஒரு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து பரிசீலனை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. அப்படி இருக்கும்போது இதுக்கான முழு தகவலை இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ P G T R B அறிவிப்பை வந்து எப்போ பப்ளிஷ் பண்ணுறாங்க அப்படின்னா பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. லாஸ்ட் டேட் பார்த்தோம் அப்படின்னா பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்னைய அன்னைய டேட்டுக்குள்ளே வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கொடுக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாம் பப்ளிஷ் பண்ணும்போதே நமக்கு எக்ஸாமுக்கான டேட்டுமே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இருபத்தெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைய டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா T N P S C group two exam வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ கூட T N P S C வந்து இந்த குரூப் டூக்கான ஹால் டிக்கெட்டை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இருபத்தி எட்டாம் தேதி அந்த டேட்டை வந்து கேன்சல் பண்ணிட்டு அகைன் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது அக்டோபர் மாதம் பன்னெண்டாம் தேதி சண்டே நாங்கள் வந்து எக்ஸாம் காண்டக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகே, ஸோ இப்போ என்ன மேட்ரு அப்படின்னா திருச்சியை சார்ந்த ஒரு நபர் வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போடுதாரு. முதன்மை தாள் மேஜருக்கான நியூ சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Psychology new syllabus, current affair G K new syllabus. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப டிஃபிகல் டிஃபிகல்ட்டாக இருக்குது, ரொம்ப ஷார்ட் டைம் தான் இருக்குது. ஸோ அதனால இந்த எக்ஸாமை வந்து ஒரு மூணு வாரத்துக்கு போஸ்ட்பான் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதை கோர்ட்டு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா இதை வந்து T R B board வந்து பரிசீலனை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகே, ஸோ அப்படி பார்க்கும்போது பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைய டேட்ல எக்ஸாம் நடக்கல, மூணு வாரம் தள்ளி போகுது அப்படின்னா ஸோ நவம்பர் மாதம் வந்து போக வாய்ப்பு இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் நவம்பர் பதினஞ்சு பதினாறு பார்த்தீங்க அப்படின்னா TET paper one paper two வந்து எக்ஸாம் அவைலபிளாக இருக்கு. அதே மாதிரி இதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்தராக வேற ஏதாவது ஒரு எக்ஸாம் இருந்துச்சே அப்படின்னா அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்பான் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து T R B board தான் பார்த்தீங்க அப்படின்னா ரிவ்யூ பண்ணுவாங்க. ஸோ நார்மலாகவே வந்து ஒரு எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா எக்ஸாம் போஸ்ட்பண்ட் ஆகுது, போஸ்ட்பண்ட் ஆகலை, எலெக்ஷன் வருது இல்லை, இது எல்லாம் தாண்டி நீங்கள் சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணுறீங்க, ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களால் இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமில் சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் வந்து எடுக்க முடியும். ஓகே, ஏன்னா பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் M S C B Ed, M A B Ed, M Com B Ed, M C A B Ed படித்த எல்லாருமே வந்து அட்டம்ப்ட் கொடுப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுவாங்க. அப்ளை பண்ணிட்டு எல்லாருமே படிப்பாங்களா அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நாலு லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா அதில் ஒரு ஒரு லட்சம் பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிப்பாங்க. அந்த ஒரு லட்சத்தில் ஒரு ஐம்பதாயிரம் பேரோ இருபதாயிரம் பேரோ தான் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சிலபஸுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகிட்டு படிப்பாங்க. ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க யார் அப்படின்னா யாரெல்லாம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குதாங்களோ அவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக படிச்சிருப்பாங்க, ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க மட்டும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்குவாங்க. ஓகே, ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டேட்டில் வந்து எந்த விதமான சேஞ்சஸுமே இல்லை. மேபி ஃபர்தராக ஏதாவது டேட் கொடுத்தாங்க அப்படின்னா நான் இன்ஃபர்மேஷன் தரேன், அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பட் இப்போதைக்கு மேஜராக நல்லா படிங்க, சைக்காலஜி நல்லா படிங்க, கரண்ட் அஃபேர்ஸுக்கு டெய்லியுமே நியூஸ் பேப்பர் வந்து ரீட் பண்ணுங்க. முக்கியமாக தமிழ் தகுதி தேர்வு. ஏன்னா நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து எனக்கு நல்லா தெரியும், நான் குரு ஃபோருக்கு படித்தேன், போன வருஷம் படித்தேன், நியமன தேர்வுக்கு படித்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரீசன் சொல்கிறீங்க. இந்த ரீசன் சொன்னீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வுலேயே வந்து நீங்கள் தகுதி பெற முடியாது. ஏன்னா தமிழ் கொஸ்டின் வந்து அவ்வளவு கஷ்டமாக இருக்கும், ரொம்ப ஈஸியெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி மேஜரை மட்டும் படித்து பாஸ் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து இருக்காதீங்க. ஏன்னா மேஜரில் நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து மார்க் வந்து யாருமே ஸ்கோர் பண்ண போகிறது கிடையாது. நூற்றி பத்துக்கு ஆவரேஜாக ஒரு seventy five plus eighty eighty five ninety five கூட நம்ம வந்து எடுக்கலாம். பட் நியமன ஆணை வாங்கணும், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கணும் அப்படின்னா சைக்காலஜி, பொது அறிவு இந்த நாற்பது மதிப்பெண்கள் தான் உங்களை நியமன ஆணை வாங்க வைக்கும். ஸோ எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணுமே தவிர பர்டிகுலர் தான் நான் படிப்பேன், எனக்கு எல்லாமே தெரியும், நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், நான் காலேஜில் வந்து லேப் அசிஸ்டண்ட்டாக இருக்கேன், இத்தனை வருஷம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, போன வருஷம் ஒரு மார்க் ரெண்டு ரெண்டு மார்க்கில் போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு தலக்கணத்தோட நீங்கள் தான் எல்லாம் அப்படின்னு ஒரு ஆணவத்தோடு இருந்தீங்க அப்படின்னா போட்டித் தேர்வில் வந்து இது வந்து கதைக்கு ஆகாது. நீங்கள் எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலுமே மேபி இந்த எக்ஸாமில் நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா ஒரு boys school, girls school, coed ஸ்கூலில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆகும்போது எந்த விதமான ஒரு ஸ்ட்ரகிள் இல்லாமல் அந்த கிளாஸை வந்து ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணுவீங்க. அதுக்கு தான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் உதவுமே தவிர மற்றபடி வந்து எக்ஸாமில் பாஸ் ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உதவாது. ஓகே, ஸோ ஃபர்தராக வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. மேபி டேட் ஏதாவது எக்ஸ்சேஞ்ச் ஆச்சு அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த எக்ஸாமுக்கு யாராவது ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க, ஏன்னா அடுத்த வருஷமும் இந்த நோட்டிஃபிகேஷன் வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது அதுக்கு யாராவது ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் படிக்கிற ஒவ்வொரு செகண்டும் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பை வந்து உங்களால் மாற்ற முடியும்.